கீபோர்டு தட்டுற மாதிரிலாம் கேட்குது சவுண்டு.
மட்டும் வந்துட்டேன் ப்ரோ.
மைக் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு ப்ரோ, காது வலிக்குது.
மைக் மட்டும் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு. ஷார்ட்
ஏய் அவ்வளவுதான் ப்ரோ, இவன் அழுத்து ப்ரோ, இவன்
Watch out!
GG guys, super guys. போனா ஒருத்தன் குதிக்க போறான்னு நினைக்கிறேன்.
இல்லை குதிக்க மாட்டான். கீழே இருந்தா
வரவே அந்த பக்கம் மட்டும் வந்துடாத பார்த்துக்குங்க. பணத்தை பார்க்குற நீ பிளட்டி ராஸ்கல்.
சரியான பசி ப்ரோ. போய் ஒரு பிரெட் எடுத்து சாப்பிட்டான் ப்ரோ. கேக் தின்னக்கூடாதுன்னு தான் தின்ட்டேன்.
சரி ஆமா இருக்கா? இங்க ஃபுட் பிரிண்ட்ஸ் காட்டுது முன்னாடி.
என்னமோ
கீழே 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 இருக்கான் ப்ரோ.
கீழே ஓப்பன் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
முன்னாடி வந்துட்டான் ப்ரோ.
எங்க எங்க ப்ரோ?
Marked a location.
Run bro.
Help!
Mic off பண்ணிட்டு கத்திட்டு இருந்தேன்
பின்னாடி இங்கே உண்ணாத்திருக்கேன் உண்ணாத்திருக்கேன்.
Watch out!
அவ்வளோ அவன் ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் வாக்கு வந்து
J J J J J J ஏன்டா அடுத்துற
மைக் ஆஃப் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் கால் சொல்லிட்டு இருந்துக்கிறேன் நான்.
ஸ்லீப்ல நீ
பார்க்குறல பிளாக்கு டிஸ்கார்டா பார்க்குற பார்த்துட்டேன்.
சரியா நான்
நான் அப்புறம் சர்ச் பண்ணி பார்க்குறேன் என்ன.
நல்லா வந்துருக்கு.
ப்ரோ
ப்ரோ என்னாச்சு?
என்ன என்ன ஹீலிங் இருக்கா?
மைக் ஆன் மட்டும் கத்திட்டு இருந்தேன் ப்ரோ நான்.
என்ன இதை போடுங்க, இதை போடுங்க, போடுங்க.
இருக்கு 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 இருக்கு
எங்க ப்ரோ அது இருக்கு?
ஏன்
இருக்கு இருக்கு.
ஆ சேம் ஈவெண்ட் போலாம்.
அதை போடு ப்ரோ.
மைக் ஆஃப் பண்ணிட்டு கத்திட்டு இருந்தேன்.
வரா.
அங்கேயே போலவா? நம்ம வீட்டே போலவா? ஏன்
டேய் மயிரண்ணே
என்ன ப்ரோ அழுத்துறான் எப்பா
அதைத்தான் ப்ரோ எனக்கும் பண்ணும்.
ப்ரோ? அவர் அங்க இருக்காரு ப்ரோ. அவன் வந்து கில்லு கன்ஃபார்ம் பண்ணதான் ப்ரோ வந்தான். அதுவும் நான் படிக்க கடியில இருக்கேன்.
எல்லாம் அதுக்கு தான் ப்ரோ, எல்லாம் அழுத்ததான்
இங்க பாரு. ஏய் எங்க இருந்துடா வரீங்க எனக்கு புரிய மாட்டேங்குதுடா.
போச்சு ப்ரோ. இங்கே இறங்கிக்கலாம் ப்ரோ.
டேய்
வர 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 ப்ரோ வரும் ப்ரோ.
ப்ரோ பக்கத்துல இருக்கிறீங்களா தூரமா?
அவன் பக்கத்துல இருக்கான், பின்னாடி எப்படி வரானே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. அவன் டீமே தான் போல ப்ரோ.
அடிச்சவன் தான் பின்னாடி ரெண்டு பேர் இருந்தாங்க. லைனா நாலு மேடு போடுறான்.
அது வேற டீம் போல.
ஏய் இங்க வரா கீழே இருந்து ஏறுறான் ப்ரோ. பிரவீன் ப்ரோ பின்னாடி தான் பார்க்கணும்.
ப்ரோ எனக்கு முன்னாடி ரெண்டு பேரு.
ஏய் இந்த படியில ஏறுறான் ப்ரோ.
கீழேயா? என்கிட்ட கன் இல்லை வரான்.
ஆமா,
இங்க இங்க பிரவீன் ப்ரோ பக்கத்துல.
Marked a location.
ஏய் நான் மேல் மல்ட்டும்.
இல்லை வெளில போயிட்டான்.
இல்ல இல்ல இங்கதான் இருக்கான்.
ஒருத்தன் தான் வெளியே போனான்.
படியில் இல்லையே.
ப்ரோ அதான் ப்ரோ
இன்னொருத்தன் இருக்கான். அழுத்தி ப்ரோ. இன்னொருத்தன் அவன் டீம் கீழே தான் இருக்கான். வரான்.
வரான் கீழே தான்.
வரமாட்டோட.
கீழே தான் இருக்கான், கீழே தான் இருக்கான், கீழே தான் இருக்கான், கீழே தான் இருக்கான்.
கார்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படி வருவான்னு நினைக்கிறேன்.
ப்ரோ மொச்சக்கு மொச்சக்கு இருக்கா?
என்கிட்ட எதுவும் இல்லை.
ஏய் ஓடுறான் ப்ரோ.
ஹெல்த் பாரு.
அவன் ரீகாலுக்கு ஓடுறான்.
ரீகால் ரீகால், அவனை விட்றாத. அழுத்தி புடி.
இதே எடுத்துட்டு ஓட்டான் ப்ரோ வண்டி.
ஸ்பேரை போடு, ஸ்பேரை போடு.
அவன் ஓடி இருப்பான் தானே பார்த்து தெரியுது.
கீழே இருந்து ஒருத்தர் பேர் போட பாக்குறான் பார்த்து. கீழே இன்னொருத்தர் இருக்கான் எங்கேயோ.
அவன் எங்க போனான்?
இப்பதானே செத்தான், திருப்பி வந்துட்டானா?
அரிக்கலை ஓட்டான், ரீகாலை ஓட்டான்.
அவன் குதிரை எடுத்து ஓட்டான் ப்ரோ.
சரி விடு.
புஷ் பண்ணிடுவாங்க.
இல்லை இல்லை, நம்ம பாய்ஸ் கவர்ல இருக்கிறான் அங்கிருந்து.
லெஃப்ட் வரானுங்க, லெஃப்ட் வரானுங்க,
சென்ட்ரல் நாக்கு ஓப்பன் பண்ணா.
ம்
ஓகே ஹெல்மெட் வச்சுக்கிறது.
இங்கெல்லாம் சென்டருக்கு நான் நேடுக்கல வர்றேன்.
லெஃப்ட்ல வரானுங்க.
நாக்கு வச்சுட்டான். நேடு போட்டிருக்கேன். தப்பிச்சிட்டான். சென்டருக்கு நேடு கில்லு.
சென்டர் அதை தூக்குறான், தூக்குறான்,
மாட்டான்
தூக்கம் நாக்கு.
புறா மாட்டான் போனேன்.
ஏறுறா மாலி நேடு தாண்டா போட வந்துடுறா. நாளை ஏறலடா.
கவருக்கா?
பிரவீன் ப்ரோ இங்கே வா. கவரில் தான் இருக்கு வா.
ப்ரோ அவன் அம்பு போட்டு எங்கேயோ வந்துட்டான் ப்ரோ. தூக்க போயிட்டான்னு நினைக்கிறேன் அவங்கள.
ரெண்டு நாக்கு. ஒருத்தனா நானா செத்துட்டான்.
நான் மால் தூக்குறேன்.
கில்லு வந்துருச்சு ஒருத்தனுக்கு.
Watch out!
ஏய் இங்க சென்டர்ல இருக்கான்.
ஆமாம் ப்ரோ, சென்டர் தான் ப்ரோ வந்தானுங்க.
நேடு இருக்கா அந்த ப்ரோ?
ஆஹா இல்லை ப்ரோ, இருந்து ஒன்று.
நேடு இருக்கா?
இந்த பொட்டி பின்னாடியே இருக்கான்.
Watch out!
லூட் அடிக்கிறான் பொட்டியை.
ப்ரோ இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு நாரா படுத்துட்டு சாடிக்குது.
ஏய் அங்கதான் ப்ரோ இருக்கான் பிரவீன் ப்ரோ பார்த்து.
ஓ கோசா
ப்ரோ ஏறி
பிரவீன் ப்ரோ எங்கே?
முன்ன நான் தர
ப்ரோ, நான் ஸ்பியர் இந்த பக்கம் போட்டேன் ப்ரோ,
ஏன் ப்ரோ ஏறுன?
அவசரப்படுறீங்க ப்ரோ கொஞ்சம் கொஞ்சம்.
அந்த பக்கம் போயிடுச்சு ப்ரோ ஸ்பியரு. ப்ரோ ஸ்பியர் நான் வேற பக்கம் எய்ம் வச்சேன் ப்ரோ.
அவனாட்டி அவ்வளோதான்.
இன்னும் ரெண்டு பேர். இன்னும்
ப்ரோ நான் அந்த டைல்ஸ்ல எய்ம் வச்சேன் ப்ரோ, அது அங்க போய் குத்திடுச்சு
பொறுமை பொறுமை.
சென்டரில் தான் ப்ரோ ஒருத்தர் இருக்கா.
ப்ரோ.
அடன் கொய்யால
ஆமாம் ஆமாம்,
ப்ரோ ஸ்பியர் எங்க விழுவுதுன்னு இங்க ப்ரோ. நீ வீட்டுக்கு மேல ஸ்பியரை போட்டுக்கிற
நேரம் ப்ரோ.
ஸ்டன் கன் போட்டு விட்டோம் உனக்கு.
இங்கே தான் இருக்கான்.
ப்ரோ. அந்த ஸ்மோக்ல ஒரு நேடு போட்டு விட்டு ப்ரோ.
Watch out!
ஸ்மோக்குள்ள இல்லை, லெஃப்டில் தான் இருக்கான் அவன்.
ஸ்மோக்ஸ்ல.
இல்லை நேடு இல்லை.
சரி வெயிட் பண்ண, வெயிட் பண்ண. அவன் எப்படியாவது அவுட்டு போய்த்தானே ஆகணும்.
மார்க் அடிச்சு
வெளிய வருவான் பாருங்க.
நேடு குக் பண்றான், நேடு குக் பண்றான், நேடு குக் பண்றான் நந்து ப்ரோ.
1 HP.
அடா நந்து ப்ரோ நேடு குக் பண்றான் ப்ரோ அவன்.
இல்லையா ப்ரோ? பின்னாடி ஓடுறான் ப்ரோ.
ஏய் இங்க தான் ப்ரோ இருக்கான்.
ரைட்டு போயிட்டான். சுமன் ப்ரோ
போட்டானா?
இல்லை அவன் இவர் ஃபுட்டு கேட்டு நேடு குக் பண்றான், என்ன கருமம் தெரியல.
நீ ரைட் ஏறு. ஆ அந்த ப்ளூ கலர் போ ப்ரோ. ஆ கரெக்டா இருக்கும்.
முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். டுகெதர் ஆமா விளாடலாம் ப்ரோ.
தைரியமா இரு. ரெண்டரை ப்ரோ.
PUBG நான் விளாடுறது இல்லைங்க பிரதர்.
மேல கார் போகுது
ரீகால் எனிமி நினைக்கிறேன் ப்ரோ.
ம்
இருப்பாங்க. இல்ல க்ளோஸ்லயே இருக்கானுங்க. ஆனா
ஆனா யுஜில சுட்டானே. இப்போ இருக்கு இப்போ இருக்கு இப்போ இருக்கு.
இந்த போடு போடு காப்பாடு.
முன்னாடி.
இறங்க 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 இறங்க. உன்னதர இறங்கு ப்ரோ, உன்னதர இறங்கு ப்ரோ, உன்னதர உன்னதர இறங்கு இறங்கு.
இரு, இந்த செவுத்து நிக்கிறேன் ப்ரோ.
வரீங்களா? நல்ல அடி அவன்.
ஏய் இது பக்கத்து வீட்டில் இல்லை பார்த்து.
ம்
ஏய் இந்த பில்டிங்ல இருக்கான்.
அதான் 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 பக்கத்து.
ப்ரோ பின்னாடி இருந்து அடிக்கிறான்.
ஏ இங்கிட்ட ஆளியா ஷாக்கில்? இதோ
இங்கேயும் ஆளு ப்ரோ.
ஏறலாம் ப்ரோ.
Sorry bro.
பரவாயில்ல பரவாயில்ல, இங்கே ஷாக்கில் இல்லை.
வரியா ப்ரோ? பிரவீன் ப்ரோ அங்க வேற இருக்கான்.
ப்ரோ ஒரு மாலை குக் பண்ணி விடுவோமா? ஒரு மாலை கிளி போட்டிருக்கேன்.
கீழே இருக்கான் ப்ரோ ஒருத்தன்.
ஏறு. ஆனா பத்தனா ப்ரோ.
ஏய் அவனை தான் ப்ரோ அடிச்சேன்.
சுமன் ப்ரோ இங்க வா ப்ரோ.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். போங்க போங்க போங்க. ஏய் அந்த சைடுல இருந்து அடிக்கிறான்.
மலைக்கு மேலே மலைக்கு மேலே கீழே குதிக்கிறேன், கீழே குதி, கீழே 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 குதி, கீழே குதி, கீழே குதி, அப்படியே வாங்க.
ஹெல்ப் ப்ரோ.
ப்ரோ சிட்டி பின்னாடி நினைக்கிறேன்.
இங்க பாரு ப்ரோ.
ஏய் உன்னத இருக்கேன், உன்னத இருக்கேன் நந்து. துக் நான் இங்கே செல்ஃபில் வைக்கிறேன், நீ ஏறி அடி.
ஆ அடிச்சிட்டான் ப்ரோ.
இது பின்னாடி ஷாக் பண்ணிட்டு இருக்கேன், நான் செல்ஃபில் வைக்கிறேன். கூட கூட
படுத்துருந்தான் ப்ரோ. நான் பார்க்கவே இல்லை ப்ரோ அவனை.
ப்ரோ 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 என்ன ப்ரோ க்ரோசால அடிக்கிறான், யூஎம்பில அடிக்கிறான் ப்ரோ. எனக்கு புரியல ப்ரோ.
நான் அழுத்திட்டேன், நான் பக்கத்துல இருந்த.
ஆமா இல்ல ப்ரோ கரெக்டா இல்ல ப்ரோ.
ப்ரோ படுத்துக்கிட்டு இருந்தான் ப்ரோ கேம்பர் ப்ரோ.
நான் இந்த ஸ்டெப் வழியா வந்தனா ப்ரோ கரெக்டா ஹெட் அடிக்கிறான்.
எனக்கு மனசே கேட்கல.
யானை ஏத்திடுவானுங்க ப்ரோ.
அதானே
பறக்கூடிய
11 பேர். இவன் ஜோனுக்கு வருவான், அடிச்சிடலாமா?
ப்ரோ நீ இருக்க பாரு நந்து ப்ரோ. சிறப்பான ஆளு ப்ரோ நீ.
வா, உனக்கு என்ன பறக்கு தானே ஒன்று வா.
ஷாப்பிங்கில் வாங்கிட்டு இருக்கேன், வரீங்களா?
எனிமி இருக்கான் அவன்கிட்ட போய் பறக்க விட்றான்.
வேணா இப்ப பறக்க விட்றாத, இப்ப பறக்க விட்றாத. ரிச்சில் இந்த ரிச்சில் நிக்கிறது ஜோன் பிடிச்சு அங்க போ.
அவனுக்கு தான் ப்ரோ.
இந்த சைடு போ, இந்த சைடு போ ப்ரோ. ஆ
நைஸு.
எப்படி ப்ரோ நாச்சு
ஒரு நாக்கு. அவனை தேர்ட் பார்ட்டியா உள்ளே அடிக்கிறேன்னு நம்மளும் அடிக்கிறேன். உள்ளே போய் இன்வெர்ட் போடுங்களேன்.
அவனுக்கு 1 HP,
ப்ரோ?
அவனுக்கு 1 HP bro.
லெஃப்ட்ல போங்க ப்ரோ, டெவில் ப்ரோ.
காருக்கு பின்னாடி இருக்கிறவனுக்கு.
லெஃப்ட்ல போனா வியூ இருக்கும் ப்ரோ.
நேடு போடு, நேடு போடு, நேடு போடு.
இல்லை லெஃப்டில் போனால் நம்ம டீம்மேட் சுத்தான்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறேன் நான்.
இல்லை, நேடு கனெக்ட் ஆகல ப்ரோ.
அலா ஏதோ ஸ்னைப்பர் சவுண்ட் பக்கத்துல
ப்ரோ அந்த திட்டி பின்னாடி இருக்கான் ப்ரோ.
இங்க இருக்கான் ப்ரோ ஒருத்தன்.
இல்லை
நான்
Marked a location.
அதான்
நான்
என்னடா நான் அடிக்கிறோம்ல. இது செல்ஃபி வச்சு நாங்களாம் எங்கே போடுறது?
முதல்ல அவ்வளோ செல்ஃப் எங்கேருந்து கிடைக்குதுன்னே தெரியல.
ஏய்
மேலே போய் எடுத்துகிட்டு வருவானு போலயா.
செத்தான், வேற ஒருத்தன் அடிச்சிட்டான்.
ஏய், நவரு ப்ரோ, நவரு ப்ரோ, நவரு ப்ரோ, தள்ளாத ப்ரோ. ஐயோ.
எங்கேருந்து வருது?
அடா பரதேசி போனங்களா, அடிக்கிறான்லாம் செல்ஃபி வச்சிருக்கீங்க.
பார்த்து பின்னால இருந்து அடிக்கிறான். ஏய் லெஃப்ட்ல நேடு போடுறான். ஆகல.
ப்ரோ இங்க ரெண்டு பேர்
Watch out!
ரெண்டு பேர் லெஃப்ட்ல
அவ்வளவுதான். அவன்
எத்தனை 5 செல்ஃபி என்ன பண்றானே எனக்கு வாயில எல்லாம் வருதியா? எல்லாம் செல்ஃபி வச்சிருக்கானுங்கய்யா.
லாஸ்ட் ரெண்டு பேர் நம்மள தான் பார்த்துட்டு இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
சப்ரஸரை தூக்கி போடுங்க.
உள்ள ஒருத்தருக்கான், நேடு போறான் பாத்தியா?
ஏய், இங்க இங்க நேடு வருது.
ஆ அங்கேயே போய் நில்லுங்க, நேடு வருது.
ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன் ப்ரோ. ரெண்டு பேர்ல ஒருத்தன் நாக்கு, ஒரே ஒருத்தன்.
ஈஸியா?
செல்ஃப்லயே வச்சு சாவறீங்களா?
அடப்பாயில எத்தான்
லோ செல்ஃப் ஐடி ப்ரோ. எங்க ப்ரோ கிடைக்குது
வா.
We're the best.
இவனுங்களுக்கு? புரியல ப்ரோ எனக்கு.
அதான் எனக்கு
எல்லாரும் வச்சுட்டு வரானுங்க ப்ரோ.
தெரியல ப்ரோ.
தெரியல. நெக்ஸ்ட் சீசன்ல பாரு, ஒன்றும் செல்ஃபி கொடுக்க மாட்டானுங்க போல. எல்லா செல்ஃபியும் வீட்டில் எடுத்த 1 2
அட எங்க ப்ரோ இருந்தா மட்டும் நம்ம என்ன யூஸா பண்றோம்?
அது அடிச்சிடறானுங்க தானே. பக்கத்தில் இருந்தால
அடிக்க ஒரு வாட்டி அம்மா சேவ் வாட்டி யூஸ் பண்றோம்.
அடிச்சிடறானுங்க. அதானே
சங்கு ஊத முடியல.
இதான் செல்ஃப் ஐடி இருந்தாலே இது பண்ணிடுறான்.
லாஸ்ட்ல யூஸ் பண்ண யூஸ் முடியாது bro.
ஸ்னைப்பருக்கு வேணா இது, ஆனா தூரத்துல இருந்து இது பண்ணானா வேணா உண்டு.
Hiran bro one hi hi hi. பார்க்குறீங்க ஆனால் யாருமே லைக் பண்ணல. ஒருத்தர், அதாவது ஒருத்தர் கூட நீங்கள் வந்து பார்க்குற யாரும் லைக் பண்ண மாட்டேறீங்க. ஜஸ்ட்டு டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஒரு 30 லைக்ஸ் போயிடலாம். கொஞ்சம் லைக் பண்ணுங்க. செம்ம மேட்சா யாரு எனக்கு.
எல்லாம் ஆளுக்கு ஒரு கோலத்துக்கு.
ஆ சரி ப்ரோ, பார்ப்போம் ப்ரோ, சாப்பிட்டு பார்ப்போம், நாளைக்கு பார்க்கலாம் ப்ரோ. நான் வாட்ஸ்அப்பில் நான் மெசேஜ் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுங்க. அதை நான் எப்படி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை போயிட்டாரோ? 6 செல்ஃபி. நான் அடிக்கிறேன் ப்ரோ, ஒரு கிலோ கூட வர மாட்டேங்குது. கடுவை எல்லா செல்ஃபியுமே.